ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் செல்லின் பரபரப்பான கதைக்களம் அடுத்தடுத்து நடக்க போவது என்ன? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி பீரோல நகையை வச்சிருக்காங்க, சாமி நகையை. அந்த சாமி நகையை வந்து விருமுனை இன்ஸ்பெக்டரும் பிளான் பண்ணி வந்து அந்த நகை இருந்தால் தானே கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடக்கும், அப்படி அந்த கோவில் நகையை வந்து திருடிட்டோம்னா அந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடக்காதுன்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தரை அனுப்பி வந்து நைட் வந்து நகையை வந்து தெடுக்கிறதுக்காக வந்து பரபரப்பான கதைக்களம் ஓடிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக வந்து எல்லா முன்னேற்பாடுகளுமே வந்து பாட்டி கார்த்தி எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. முளைப்பாரி எடுக்கிறது எல்லாமே முடிஞ்சு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. பரம்பரை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ராஜராஜா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரம்பரை வீட்டில் வந்து இருக்கிறதே ஒரு சுகந்தான் அப்படின்னு சொல்லி ரேவதி எல்லாமே வந்து தூங்க போறாங்க. இப்போ வந்து ஆனால் வந்து துர்காவை காட்டலை. துர்கா இல்லாமல் வந்து துர்கா, சாமுண்டீஸ்வரி இவங்க மட்டும் இல்லை, எல்லா பேரும் வந்து ஹாலில் படுத்து வந்து தூங்குறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நான் சோபாவில் படுத்து தூங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரி பாட்டின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியும் மயில் வாகனமும், அதாவது சொந்த வீட்டில் வந்து இப்படி வந்து விட்டத்தை பாட்டு தூங்குறது வந்து எவ்வளோ ஒரு சுகமாக இருக்குது, கண்டிப்பாக இந்த ஒரு சொர்க்கம் தான் இந்த வீடெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து கார்த்தியும் மயில் வாகனம் காம்பினேஷன் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு வந்து சூப்பராக வந்து ஜோடி. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் நம்ம பேசினாவே சிரிப்பு தான் வரும். அந்த அளவுக்கு வந்து மயில் வாகனம் பேசிட்டு இருக்காரு. கார்த்தி வந்து சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி சவுண்டு வந்து கேட்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த யாருன்னு பார்க்கும்போது விருமனும் வந்து இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து வந்து இவங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த நகை வந்து பீரோக்குள்ள தான் இருக்கும். பாட்டியோட அந்த பாட்டி அவளோட பீரோக்குள்ள தான் இருக்கும். அந்த பீரோவில் இருக்க நகையை வந்து நீ எடுத்துட்டு வந்துடுன்னு சொல்றாங்க. எல்லா பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த ஆள் வந்து நகையை வந்து எடுத்துறாரு. ஃபுல்லாக வந்து பீரோக்குள்ள இருக்க எல்லா நகையும் வந்து எடுத்து வந்து ஒரு மஞ்சள் பையில போட்டு வச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து கரெக்டாக வந்து போகும்போது வந்து ஒரு ஜாடி மாதிரி இருக்கு. அந்த ஜாடியை வந்து தட்டி விட்டுறாரு. தட்டி விடும்போது வந்து கார்த்தி வந்து எந்திரிச்சாரு. கார்த்தி மயில் வாகனம் யாருன்னு சொல்லி எந்திரிச்சாரு. எந்திரிச்சு பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் வந்து மயில் வாகனம் சொல்றாரு, எதுவும் பூனையாகான இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆமா பூனையாகான இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து படுத்துறாங்க. மியாவ் மியாவ்னு சவுண்டெல்லாம் போட்டுட்டு வந்து சூப்பரான வந்து காமெடி நடக்குது. அப்புறம் வந்து எல்லாம் படுத்துறாங்க. மறுநாள் காலையில வந்து எல்லாம் குளிச்சு பாட்டி எடுத்து கொடுத்த சேலை எல்லாத்தையும் வந்து போட்டுறாங்க ரேவதி எல்லா பேருமே. அது மாதிரி கார்த்தி வந்து புது சட்டையெல்லாம் போட்டு செம்ம அழகா இருக்காரு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா வந்து பாட்டிகிட்ட வந்து கார்த்தி என்ன சொல்றாங்க, பாட்டி எல்லாம் கோவில்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்மளுக்காக, இங்க போய் அந்த சாமி நகையை எடுத்துட்டு வாங்க பாட்டின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு சரிடா பேரா, ஏண்டா என்னடா அவசரம் அப்படின்னு சொல்லி போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போய் பீரோக்குள்ள பார்த்தா சாமியோட நகை ஒரு நகை கூட கிடையாது. எல்லா நகையும் வந்து எடுத்துட்டாங்க. பார்த்த பாட்டிக்கு வந்து அப்படியே நெஞ்சு வலி வர மாதிரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருச்சு. வந்து சொல்றாங்க, பாட்டி என்ன பாட்டி நகையை காணோம் அப்படின்னு. இல்லையே காணோம், நான் பீரோக்குள்ள தான் வச்சிருக்கேன், நகையை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. ஆமா நகையை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பனா பாட்டி இது வந்து விருமனோட வேலை தான் இருக்குன்னு சொல்லி மயில் வாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு கார்த்தி சொல்றாரு, ஆமா இது விருமனோட வேலை தான் இருக்கு, ஏன்னா இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தா வந்து அவனுக்கு வந்து மதிப்பு கிடைக்காதுன்னு சொல்லி தான் பண்ணியிருக்கா, யாருமே பயப்படாதீங்க, நானும் இவரும் போய் வந்து எப்படியும் மீட்டு கொண்டு வந்துடுறோம், நீங்க வந்து கோவிலுக்கு போங்கன்னு சொல்லி ராஜராஜனோட அனுப்பி விட்டுறாங்க. இல்லை மாப்பிள்ள நாங்கள் போகலை, நான் உங்க கூட வரேன்னு சொல்றாங்க. இல்லை மாமா நீங்க போங்க, நான் வந்து நகையோட திரும்பி வரேன்னு சொல்லிட்டு நகையோட கோவிலுக்கு கார்த்தி திரும்பி வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லிட்டு செம்ம பரபரப்பான கதைக்களம் போயிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவாக பார்க்கலாம்.